Hi my family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi my families.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்குதி ஜெகநாத் சமச கிம்தச்சந்தி எம் தாச குதிரத்தாந்து. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து வீடியோ வந்து நேற்று சொன்ன வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா ரீசன் வந்து கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட் போனதுனால அதை வந்து போட முடியாது. அதை கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுறது ரொம்ப பெருசாக லென்த்தாக இருக்குமா, ஸோ அதனால தான் என்னால் அதை அப்லோட் பண்ண முடியல. அக்காவுக்கு தங்கச்சிக்கு வந்து திங்ஸ் வாங்குறதுக்காக ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். அந்த vlog வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இன்டர்வியூ ஷூட் பண்ணுறோம். அக்கா வந்து வளையல் எல்லாமே போட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி போடாமல் தான் இருந்தாங்க. அதை எல்லாமே நான் உங்ககிட்ட வீடியோவில் வந்து காட்டுறேன். இங்கே வந்து எப்படி வீட் யாராவது வந்தாங்க, கெஸ்ட் வந்தாங்கன்னா, இல்லை வருவாங்க, யாராவது வந்தாங்க கூட இந்த மாதிரி தான் புடவை கொடுத்து அனுப்புவாங்க. வெறும் கையிலலாம் அனுப்ப மாட்டாங்க. அதனால இவளுக்கும் அக்காவுக்கும் சேர்த்து ரெண்டு பேருக்கும் இது சமமாக இது பண்ணியிருக்கேன். இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க ஓன் சிஸ்டர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்கக்கா நீங்களே.
சொல்கிறேன் ஷில்பா, நீ ஃபஸ்ட்டு.
ஓன் சிஸ்டர்லாம் இல்லை, எல்லாமே யூடியூப் மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாருமே மீட் பண்ணேன். ஃபஸ்ட்டு இவங்கள மீட் பண்ணேன், அடுத்தது இவங்கள மீட் பண்ணினேன். மீட் பண்ணால் என்ன, ரத்த சொந்தம் இல்லைனாலும் சொந்த சொந்தம் தானே. அதனால ரெண்டு பேருமே அக்கா தான். இனிமேலும் ஓன் அக்கா தான், கூட பிறந்தவங்க தான் இனிமேலும்.
ஆ, அக்காவுக்கு மேலே உண்மையாகவே சொல்கிறேன்,
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே. இவங்க என் பெரிய, என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய அம்மா, இவங்க என்னோட சின்ன அம்மா.
அக்காவுக்கு மேலே தான் சொல்லுவேன். பெரிய
சொல்ல போனால் ரெண்டுமே அம்மா தான், பெரியவங்க சின்னவங்க.
ஐயோ
ஓகேவா? அதில் குட்டி ஓணுன்னா நான் ஒண்டி தாங்க.
இப்போ சொல்ல போனேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான். என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் தான். ஆனால் நான் வளர்ந்தது எல்லாமே சென்னை அம்பத் சென்னை மாதாவரம் தான். நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு அம்பத்தூர் வந்துட்டோம். நான் கல்யாணம் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒடிசாக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் அம்பத்தூரில் தான் இருந்தோமே, சரிங்களா? நான் கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து ராதாவை யூடியூப்பில் வந்து அவள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து அவளை ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக அவகிட்ட எப்படி பேசுகிறது என்ன ஏதுன்னு தெரியல.
அந்த பாண்டிங் பாண்டிங் பாண்டிங்
அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சதுலேருந்து உண்மையாக சொல்கிறேன், கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட இப்படி இருப்பாங்களான்னு தெரியல. எனக்கு அவள் வந்து அவளுக்கு நான் அம்மா, எனக்கு நான் அம்மா. நேற்று எமோஷன் ஆன மாதிரி நாங்கள் இன்றைக்கி ஆக விரும்பலை, சரிங்களா?
ஆமாம், ஆயிட்டோம் எல்லாருமே.
நான் வந்து எல்லாம் நீங்கள் கேட்குறீங்க சொந்த அக்காவா சொந்த தங்கச்சியா அப்படின்னு. இல்லை, நாங்கள் எல்லாமே மேலே.
சொந்தத்துக்கும் மேலே.
ஆனால் இந்த யூடியூப் மூலியமாக தான் வந்து நாங்கள் பேசி ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் நாங்கள், சரிங்களா?
ஆனால் இந்த யூடியூப்க்கு வந்து ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சொந்தங்களை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சொந்தம் கிடச்சிது, நான் கிடச்சிருக்கேன், இவ கிடச்சிருக்கான்னா எனக்கு அதை விட பெரிய சொந்தமாக எப்படி சொல்கிறது, அது அவளுக்கு புரியும், கார்த்திகா சிஸ்டருக்கு புரியும். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஒடிசா பையனை கல்யாணம் பண்ண பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றது இவளுக்கும் தெரியும், இவளுக்கும் தெரியும். பார்த்தாங்க.
அதனால் வந்து இந்த உறவு கிடைச்சது நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இந்த இடத்த இந்த ஊரில் நான் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். சரிங்களா? கூட பிறந்ததுக்கும் மேலே இவளுக்கு நான் அம்மா மாதிரி இல்லை, அம்மா தான் நான். சரிங்களா? அப்புறம் இன்னொரு ரொம்ப thanks, ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்குறேன். இன்னொன்று என்னென்னா, நிறையா பாசிட்டிவாக வந்து அம்மா சீக்கிரம் வந்துடுவாங்க, அழாதீங்க, அம்மா வந்து வே அம்மா வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க, சேர்ந்துருவாங்க, நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம் சொன்னதுக்கு நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டுமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவளுக்கு இப்போ கொடுக்குற சப்போர்ட் மாதிரி நீங்கள் எப்போவுமே கொடுங்க. அவளுடைய திறமையை அவள் காமிச்சிட்டு இருக்கா. சரிங்களா? அதனால் நாங்கள் வந்து மூணு பேரும் இப்போ எப்படி இருக்கோமோ அப்படியே தான் இருப்போம்.
எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வரும், அடிச்சுப்போம் புடிச்சுப்போம் எல்லாருமே.
ஆனால் அடுத்த நிமிஷமே மறந்துடும்.
அடுத்த நிமிஷம்
அதுவும் இல்லாம இவங்க வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னக்கா சொல்லுங்க.
என்னுடைய யூடியூப் சேனல் நேம் வந்து தமிழ் பொண்ணு ஒடியா மருமக.
தமிழ் பொன் மருமக.
நான்
ஆனால் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டு போட்டுருப்பாங்க. அவங்க எனக்கு முன்னாடியே யூடியூப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
அவங்க ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணி
ஆனால் நான் வந்து ஷார்ட் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய என்னுடைய ஆசைலாம் என்ன, ஏதாவது நம்மளுடைய திறமையை வெளியே காட்டணும் அப்படின்றதுல தான் நான் எனக்கு ரொம்ப டிக்டாக்ல இருந்தே நான் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். லாங் வீடியோ வந்து நம்ம ஒர்க்ஷாக்கு போகணும், நம்ம போடணும் அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் செட் இருந்தது. அதுக்கப்புறம் போட போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வீடியோ நான் பார்க்க ஆரம்பித்தேன். கார்த்திகா சிஸ்டர் வீடியோ ஆரம்பித்தேன். இப்போ என்னுடைய வீடியோவுக்கு வந்து நீங்கள் எப்படி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ மம்மிக்கு.
சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் நேம் வந்து
ஆனால் நிறைய பேர் நேற்று கேட்டதுக்கு இவங்களோட சேனல்லையும் வந்திருந்தீங்க.
ஆமாம், சேனல் நம்பர் ரெண்டு பேர் கேட்டு இருந்தீங்க,
ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
ரொம்ப thanks. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா?
இவங்க இது வந்து அங்கே பாலேஸ்வரில் வந்து அவங்க வேற மாதிரி தான் இருப்பாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வேறு தான்.
அதையும் நீங்கள் பாருங்க.
அந்தந்த ஒரு ஊருக்கு அப்படின்னும் போது வேறு வேறு பே ஸ்லாங் ஆகட்டும், பேச்சாகட்டும் எல்லாமே வேறு வேறு மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த இந்த ஊரில் ஒரு மாதிரி இருக்குது, அங்கே ஒரு மாதிரி இருக்குது.
மழை வந்துட்டே இருக்கு.
நான் அங்கே தீ எங்கள் ஊரில் உள்ளதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன்.
ம்.
எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
இனிமே இவங்க சேனல்லையும் அடுத்த வாரத்துல இருந்து டெய்லி ரொட்டீன் வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
பிளாக் வரும். சரிங்களா?
ஓகேவா?
எங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி சமைக்கிறோம் கொள்கிறோம் அப்படின்ற வீடியோலாம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாமாவுமே என்னை வீட்டில் இட்டுட்டு போய் விட்டுட்டு ஊருக்கு கிளம்பிடுவாங்க. அவங்களும் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இந்த வாட்டி ஊருக்கு போக போகிறது வந்து மாமாவும் பாப்பாவும் மட்டும்தான் ஊருக்கு போகிறாங்க. சரிங்களா?
ஏன்னா இந்த வாட்டி போக முடியல, ரொம்ப மாமியார் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க, அழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல.
ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இதுக்கு மேலே சென்னை வேணாம், மாமனார் மாமியார் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்றதுக்காக இருக்கோம். ராதாவுமே பேசியிருக்கா எங்கள் அப்பா அம்மா கிட்ட. எவ்வளோ க்யூட்டாக பேசினாங்க தெரியுமா? எனக்கு எப்படி சொல்கிறது, நீ தான்க்கா அவங்கள விட்டு விலகி விலகி இருக்க, அவங்க வந்து ரொம்ப உன்னை இது பண்ணுறாங்க.
அது என்னன்னா அக்கா வந்து இன்னுமே ஒடியா வந்து கற்றுக்க முடியாததுனால தான் அந்த ரீசனுக்காக மட்டும்தான் வந்து அவங்க வந்து இது பண்ண முடியல.
ரொம்ப கத்துக்கல.
மற்றபடி எல்லாமே எல்லாமே ஓகே தான். அதனால தான். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ரொம்ப லென்த்தாக பேச நம்ம விரும்ப வேணாம்.
ஆமாம்,
ஏன்னா இன்னைக்கு வந்து ஈவினிங் மேலே அக்கா பையனுக்கு வந்து பிறந்த நாள் இருக்குது, அதை செலிப்ரேஷன் பண்ணணும். அது நெக்ஸ்ட் விலாகாக வரும். இன்றைக்கி நாங்கள் என்னென்ன ஷாப்பிங் போனோம், கேக் கூட வாங்கியிருக்கோம், அதை கூட நான் வீடியோவில் அப்லோட் அப்லோட் அப்டேட் பண்ணுறேன்.
போகணும்.
அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுறது வந்து நாளைக்கு வீடியோவில் இவங்களோட சேனல்லையும் வரும்.
நாளைக்கு வீடியோ என்னுடைய சேனலில் இன்னைக்கு என் பையனுடைய பர்த்டே வீடியோ வரும். என்னை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
ஆமா.
சரி, ஓகே, நம்ம ரொம்ப பேச வேண்டாம்க்கா, நம்ம ஏன்னா கொஞ்சம் லென்த் ஆகிடும்.
ம்
சரி வாங்க வந்து வீடியோக்குள்ளே போங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே
வீடியோ போகலாம்.
ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கலாம் அக்கா.
கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கிளியர் ஆகலைன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் வந்து டவுட் கிளியர் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் ஆமாம், ஏன்னா நாங்கள் வெள்ளிக்கிழமை தான் ஊருக்கு கிளம்புறோம், சரிங்களா?
ம் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது.
நிறைய கோவிலுக்கு போயிருக்கோம். ஆமாம், கோவில் போயிருக்கோம்,
இன்னைக்கு கோயில் எல்லாமே சுற்றி காட்டணும். அது இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஊரை சுற்றி காட்டுங்கன்னு சொல்லி, அதையும் நான் வந்து
எடுத்திருக்கோம்.
நாளைக்கு காலையில எங்களுக்கு
அதனுடைய விலாகும் உங்களுக்கு தனியாகவே வரும். கோவில் போனது வீடியோவும், சரிங்களா?
ஆ இன்னைக்கு பர்ச்சேசிங் வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஊருக்குள்ளே எடுத்ததையும் ஆமாம் போடுறோம்.
நான் கோவிலுக்கு போ இன்னைக்கு போன கோவிலுக்கு வந்து நான் நாளைக்கு விலாகில் ரெண்டு விலாக் போடுற மாதிரி இருந்தால் பண்ணுறேன்.
ஆமாம்,
ஏன்னா அக்காவுக்கு வந்து எனக்கு எனக்கும் பாப்பாவுக்கும் அதுக்கப்புறம் அக்காவுக்கும் மாமியாருக்கும் சாரீ வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து ஸ்டிச் பண்ணி ஒரே இதுவாக ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் அதை நடக்குமா நடக்காதான்னு தெரியல.
எங்களுக்கு டைமிங் இல்லை. ஏன்னா நாங்க ஊருக்கு போறதுக்காக
ஆ
அந்த சாரியுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காட்டுவாங்க, சரிங்களா?
ஏன்னா பசங்க வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. நான் காட்டுவேன்
நான் என்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் மட்டும் கேட்டிருந்தீங்க, அப்பா அம்மாவை கூப்பிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. சிஸ்டரா பிரதரான்னு எனக்கு சரியாக தெரியல. அவங்க கிட்ட நான் சொல்கிறேன், உங்ககிட்ட நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன் சொல்லியிருந்தேன். அவள் என்கிட்ட கேட்டது அப்பா அம்மாவை வந்து மிஸ் பண்ணுறேன்னு சொன்னா, ஆனால் அது இல்லை. அவள் என்கிட்ட கேட்டது அவளுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கேக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒடிசாவில் வந்து கேக் கேக் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி என்னவோ சோப்பை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
சாக்லேட் கேக்கு
அவள் என்கிட்ட சொன்னா கேக்கு மட்டும் எனக்கு வாங்கிட்டு வாக்கா,
அது ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது, ஸ்பாஞ்சாக இருக்கும் தமிழ்நாட்டில் சாப்பிடும்போது.
ஆமாம் கேக்கு மட்டும் வாங்கிட்டு வாக்கா சொன்னா, நான் வாங்கிட்டு வரேன்டாமா அப்படின்னா, பட் என்னால் வாங்க முடியல அது.
அதனால
ஏன்னா நான் அன்றைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் ஈவினிங் வந்து குளிச்சுட்டு ட்ரெயின் ஏறுற மாதிரி இருந்தது. அதனால் என்னால் முடியல. அது ஒன்று. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, அவளுக்கு மைசூர் பாக்கு வந்து அந்த நெய்யோட ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும்ல, அதுவுமே வாங்கணும்னு நினச்சேன்.
அதுவும் வாங்கல. பாதுஷா கேட்டா அதுவும் வாங்கல.
இது ரெண்டு தான் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்வீட்ஸே நாங்க வாங்கல.
கேக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மைசூர் பாக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அது ரெண்டு மட்டும் தான் வாங்கலை. இதுதான் நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னது. இது ரெண்டு மட்டும் வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக வரும்போது அவளுக்கு அது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வருவேன்.
நாங்க சீக்கிரம் சேர்ந்த மாதிரி அவங்க அம்மா அப்பாவும் சீக்கிரம் சேருவாங்க, சரிங்களா?
சீக்கிரம் சேருவாங்க. அதுக்கு முடிஞ்சதை எல்லாமே கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் செய்வேன், சரிங்களா?
அதனால வந்து சப்போர்ட் ஒண்டி பண்ணுங்க, மத்தபடி எல்லாம் வேற ஒண்ணும் வேணாம். இவளுக்கு இது ஒண்டி போதும், இவளுக்கும் அவளுக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா இது வீடியோ ரொம்ப அப்புறம் லென்த்தாக போகும், சரிங்களா?
ம் சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோ போகலாம். ராதா
ନଶହ ଟଙ୍କା ଅଧିକ ପଡ଼ିବ।
ம்.
கை காமிக்கா பாரு. நாய்
டூ டென்னா?
எல்லாமே
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ம் நல்லா இருக்கா டிசைன்? ஓகேவா? ஆ ஓகேவா? நல்லா இருக்கா? பை டிக்கே சொங்கா ଦେଖେଇବେ ଶଙ୍କା। நான் வந்து ரொம்ப நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம இது பண்ணேன். அதனால தான் அங்கேருந்து நீங்கள் ஃபீ இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்காவுக்கு வந்து சொக்கா வாங்கணும். அதனால நாங்கள் வந்து நிறைய கடை போயிட்டு போயிட்டு வந்தோம். இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த கடையில் கிடச்சிச்சு. அங்கே டைரெக்டாக வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து அங்கேயே இது பண்ணேன். அது இல்லாமல் அக்கா வந்து தமிழில் பேசினாங்க அப்படின்றதுனால தான் நான் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து தள்ளிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பித்தேன். நாங்கள் வந்து நிறைய டிசைன்ஸ் பார்த்தோம். பட் என்னென்னா அக்கா கை சைஸ் மட்டும் கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கிறதுனால அது கிடைக்கல. ஏன்னா இங்கே சங்கு வளையல் கிடைக்காது. சங்குல வந்து பிளாஸ்டிக் வந்து தான் கிடைக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து பிளாஸ்டிக் எல்லாமே போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போட்டு பார்த்தேன், சொங்கா என்கிட்டயும் இல்லைன்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காகவும் வாங்கியிருந்தேன்னா அவளுக்கு வந்து என்னை விட கொஞ்சம் சின்னசாக தான் வேணும். அதுக்கப்புறம் வந்து கிளிப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு வ வளையல் அந்த மாதிரி வாங்கினேன். இந்த வளையல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்து தங்கச்சிக்காகவும் வாங்கினேன், எனக்காகவும் வாங்கினேன். இதை பார்த்த உடனே அதான் பார்த்த உடனே பிடிக்கும்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வளையல் இது எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ஒயிட் கலரில் ப்ளைனாக போடுறதுல வந்து நான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன். அது எனக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ப்ளைனாக இருக்கிறது. யார் யாருக்கு எல்லாமே ப்ளைன் வளையல்ஸ் எல்லாமே பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் இதோட ரேட் வந்து சொல்லும் போது எனக்கு அப்படியே மண்டை இதாகிடுச்சு. நான் வந்து ரெண்டு கைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு டசன் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க ரேட்டு சொல்லும்போது சரி அட்லீஸ்ட் ஆசைக்காகாச்சும் நம்ம ஒரு டசன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு டசன் வந்து நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நாற்பது ரூபா கொடுக்கறது பதில் நாற்பது ரூபாவுக்கே பிளைன் ப்ளவுஸ், சாரி ப்ளவுஸ்ன்னு வருது, பிளைன் வளையல்ஸ் இருக்கும், ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்கும். அதேவே வாங்கிடலாம், ரெண்டு கை கரெக்டாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒயிட் கலர் அக்கா வந்து சங்கு வளையல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இது சங்கு கிடையாது, இது வந்து பிளாஸ்டிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அக்கா கிட்ட சொன்னேன், இது அக்கா இது பாருக்கா உனக்கு ஓகேவா, இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்க சொன்னேன். ஆனால் போடும்போது உள்ளவே போகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் வந்து அதெல்லாம் எடுக்கலை. நாங்கள் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அக்காவோட பையனுக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்றதுனால நான் பார்த்து பார்த்து வாங்கினேன். அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே அந்த இதுக்கு கேக்கு, பெலூனு, அதுக்கப்புறம் கேண்டில், இந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கினேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டேன், ஹாப்பி பர்த்டே மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை பின்னாடி வந்து அந்த டிசைன் மாதிரி வரும் பார்த்தீங்களா, நல்லா அந்த மாதிரி கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து நேம் எழுதிடுங்க, அது வந்து சாக்லேட் கேக்குன்னு சொன்னாங்க. எனக்கு இங்கே இருக்கிற கேக் வந்து அது அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. அதுக்கப்புறம் அக்கா வந்து சுற்றியும் பார்த்துருந்தாங்க, இங்கே எல்லாமே கிடைக்கும், இது இல்லை அப்படின்றதுக்கு எல்லாமே இல்லை. கேக்கிலேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து காஸ்மெட்டிக்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே ஒருத்தவங்க வந்து சாக்லேட் எல்லாமே பேக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் பாருங்கள் ஆல்ரெடி. அக்கா வந்து வளையல், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தொப்பி வாங்கியிருந்தாங்க, பர்த்டேக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா வந்து பா தம்பிக்கு நான் எப்போவுமே இந்த அளவுக்கு கிராண்டாக பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு இது வந்து கிராண்டே இல்லை. என் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இதுதான் அந்த முதல்ல இதை வந்து போடுவாங்க. நான் நியூ இயரில் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அது கோல்டு கலரில் வந்து கிடைக்கவே இல்லை. தேடி தேடி நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் அக்கா எனக்கு வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வேணாக்கா இப்போதைக்கு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, வேணாம் எனக்கு எதுவும் வாங்கி தராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ பெருசாக இருந்த சாக்லேட்டை எனக்கு கொண்டுட்டு வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லாமே செலவு செலவு பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால வேணான்னு சொல்லிட்டேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்காவுக்கு வந்து இன்னைக்கு அவங்க அவங்களும் நானும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அது எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அக்கா பையனுக்கு வந்து பிறந்த நாள், அதுக்காகவும் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பர்த்டே வீடியோ வந்து மேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது. டைம் கிடைச்சதுமே நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியுமான்னு கூட தெரியல, இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இப்போ ஓகே, நான் வந்து எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இங்க பாருங்கள், நூல் வந்து என்கிட்ட நிறைய இருக்குல்ல. இது வந்து thread, sorry cloth golden colour piping வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் த்ரெட்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே நூல் கலர் கலராக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இது எல்லா சாரீஸ்க்குமே இங்கே சாரீஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கா, அதனால். அதுக்கப்புறம் வந்து மூணு மெஹந்தி வாங்கியிருக்கேன். அக்காவுக்கு தங்கச்சிக்கு போட்டு விடணும், அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து ரிப்பன் வேணும்னாங்க, அக்கா வந்து ரிப்பன் வாங்கியிருக்காங்க, லப்பர்.
லப்பர் லப்பர்
அதுக்கப்புறம் மெட்டி தங்கச்சிக்கும் வேணும்னு கேட்டால் அவள் போடுவாளா இல்லைன்னு தெரியல, பட் இருந்தாலும் அவளுக்காக நான் வாங்கியிருக்கேன் அவளுக்கு. அதுக்கப்புறம் மங்களசூத்திரம் கிட்ட வாயேன், ரெண்டுமே சேஞ்சாக இருக்குக்கா.
பரவாயில்ல.
ஒரே மாதிரி தான் இருக்கு. விடுங்க.
இது வந்து நான் ரெண்டுமே ஒன்று தான் நினச்சிட்டு வாங்கினேன், ஆனால் சேஞ்சாக இருக்குது. பட் ஓகே, ரெண்டு பேருக்கும் ஒரே இதில் தான் நான் வாங்கினேன். பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க, இந்த டிசைன்
உனக்கும் அப்படியே ஒன்று வாங்கியிருக்கலாம். ஆ
இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த வளையல் என் தங்கச்சிக்காக வாங்கியிருக்கேன். இந்த வளையல் எனக்காக வாங்கியிருக்கேன், ரெண்டு பேருக்குமே சேம். அதுக்கப்புறம் இது அக்கா அக்காவுக்காக இந்த வளையல் எல்லாமே.
பேசட்டுமா?
ம் பேசு.
பேசட்டும். அக்காக்காக எதுக்காக வாங்கினான்னா, அக்கா வந்து இங்கேயே இருக்க போகிறேன் அப்படின்றதுனால வந்து அக்காக்காக வாங்கியிருக்கா. இங்கே பார்த்தீங்களா, அம்மா வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நானும் அந்த மாதிரி போடணும். நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது இப்படி தான் இருந்தேனே, அதனால் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அம்மா போட்டிருக்க மாதிரி போடணுன்றதுக்காக நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எங்கே அந்த வளையல், ஆ இந்த வளையல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது இது சாவித்திரி வளையல். தமிழ்நாட்டிலலாம் கிடைக்காது இந்த வளையல். இங்கே கிடைச்சிது. நான் என் கைக்கு எங்கள் ஏரியாவில் கிடைக்கவே கிடைக்காது. அது இங்கே இன்னைக்கு எனக்கு கிடைச்சிது. ராதா வாங்கி கொடுத்துட்டா. நான் இப்போ வேர் பண்ணி உங்களுக்கு அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ம்
அதுக்கப்புறம் வந்து என்னோட ஃபேவரட்டும் அவங்களோட ஃபேவரட்டும் ஒன்று இருக்குது, இங்கே பாருங்க.
சாய்பாபா
நான் வந்து ராதா கிட்ட சொல்லியிருந்தேன், என்னுடைய சாய்பாபா வந்து ஊர்லேயே சென்னையிலே இருக்கிறாதா, எனக்கு முடிஞ்சதுன்னா கிடைச்சதுன்னா ஒரு சாய்பாபா ஃபோட்டோவாக தான் நான் கேட்டேன் குட்டியா. ஆனால் அவள் இன்னைக்கு திடீர்னு கடையில் பார்த்தோடனே, சிலையை பார்த்தோடனே, அக்கா நீ கேட்டது கிடைச்சிடுச்சு நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டா.
ஸ்டாச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது எனக்கு சாய்பாபா பார்த்தோடனே. அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும்.
இந்த கம்மலும் வாங்கினேன் அவங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு. அதை ரொம்ப போட முடியாது இல்லையா, அதனால. அதுவும் இல்லாமல் அந்த பாலேஸ்வர் சைடில் வந்து இங்கே இருக்கிற யூனிக் டிசைன்ஸ் அதெல்லாமே கிடைக்காது.
ஆமாம்,
வளையலும் ஆகட்டும், இங்கே இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே பொட்டு கூட கிடைக்காதுன்னா பாருங்களேன். பொட்டு கூட வாங்கிக்கிட்டோம்.
கிடைக்கும். மாமா எந்த அளவுக்கு கிடைக்கும்னா, இப்போ வந்து பஜாருக்கு நம்மளை யாரும் கூட்டு போக மாட்டாங்க.
ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லைக்கா, நம்ம கேட்குற மாதிரி கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், கிடைக்கும்.
ஆனால் இங்கே நல்லா கிடைக்கும்.
ஆனால் வந்து பஜாருக்கு யாரும் கூட்டு போக மாட்டாங்க. இப்போ மா மாமா வந்து சனிக்கிழமை போயிட்டாங்கன்னா, ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னா, நீ தாண்டா ரெண்டு வாங்கின.
அக்கா என்னக்கா ரெண்டு ரெண்டு போட்டிருக்காங்க?
ஆனா
ஆமா, இது ஒன்று ஃபஸ்ட்டு வாங்கினேன் எனக்கு.
ம் நான் மறந்துட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து இதுதான் நீ வாங்கினது, இது நான் வாங்கினது.
ம் ம்
பார்த்தீங்களா, வாங்கினதே வந்து அவளுக்கு தெரியல என்ன வாங்கணும் ஏது வாங்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இந்த சுடி,
அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி ரெட் கலர் வளையல் நிறைய ஒரு சிஸ்டர் கேட்டுருந்தாங்க, கல வளையல் கலெக்ஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வீடியோவில் நான் வந்து அதை உங்கள் எடுத்திருப்பேன் ஃபேன்சி ஸ்டோரில், அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் இந்த வளையல்.
இங்கே பாருங்கள்,
இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அவளுக்கு இந்த கலர் பார்த்த உடனே.
நான் எடுத்துக்கோக்கா அப்படின்னு சொன்னேன், அதனால் எடுத்துக்கிட்டாங்க.
சரிங்களா?
இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்டோன் ஒர்க்காக இருக்குது. பட் டெய்லி யூஸ்க்கெல்லாம் இது ஒர்த்தே கிடையாது இல்லைக்கா.
ஆமாம், எங்கேயாவது போனால் வந்தால் இப்போ ஏன்னா நிறைய பூஜைங்க இதுக்கு மேலே எல்லாமே வருமா, அதுக்கு தேவை அப்படின்றதுக்காக வாங்கியாச்சு.
எங்கேயாவது போகும்போது இதோ வந்து என் தங்கச்சிக்காக வாங்கினேன் ரெண்டு. அம்மா அவங்க அம்மாவுக்கு ரெண்டு, அவளுக்கு ரெண்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி வாங்கிட்டாங்க. எனக்கு ஒரு ஃபேஸ் வாஷ் இல்லை, அக்காவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
இது இது நான் ரீசன் சொல்லிடுறேன். நீங்கள் இது கூட வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. இது மூணுமே எனக்காக தான் வாங்கினது. உண்மையாக சொல்கிறேன், என் ஸ்கின்னை பாருங்கள். நான் வந்து என் ஸ்கின்னுக்கு வந்து பவுடரை தவிர வேறு எதுவுமே நான் போட்டதில்லை. மற்றபடி லிப்ஸ்டிக் போடுவேன், கண்ணுக்கு மை போடுவேன். நான் இங்கே வந்து யூஸ் பண்ணது இது மூணு. ராதா வீட்டுக்கு வந்து நான் யூஸ் பண்ணது இது மூணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நான் சொன்னேன், ராதா என் ஸ்கின்னு பார்க்க எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு அப்படின்னா. அப்புறம் தான் சொன்னேன், இது மூணு எனக்கு வாங்குமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இது மூணு வாங்கினது. அதையும் சொல்கிறேன் நான்.
அதுக்கப்புறம் இது எனக்கு வாங்கினேன் ஒன்று சேஃப்டி பின், கடவுளே, ரெண்டு நைன் பாலிஷ் வாங்கினேன். அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேருக்குமே
பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸு ஒரே கலர்லேயே
ரெண்டு பேருக்குமே வாங்கினேன்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா?
நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆயில் வந்து ஒன்று வாங்கினேன் மிஷினுக்கு. இப்போ தான் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாயிடுச்சா. ஆயில் வந்து ப்ராப்பராக போடாமல் இருந்து, அதுவும் இல்லாமல் கிரோசின் ஆயில், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் போடுறதுனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் நான் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக குட்டி பையனுக்காக நான் வந்து செலெக்ஷன் பண்ணேன். அக்கா சொன்னாங்க நீ செலெக்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு தொப்பி வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, வச்சுட்டேன்.
ஆமா, ஹரிக்கு வந்து உண்மையா சொல்றேன், பென்டன் ரொம்ப பிடிக்கும். அது அவளுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா எடுத்த உடனே அக்கா நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னா.
ஆனால் எடுத்த உடனே இதை தான் எடுத்தேன்.
அதனாலதான் எடுத்த உடனே இதை எடுத்துட்டான்.
இப்போ வேணாம் சாமி இரு.
இது வந்து ப- ஏன்னா எனக்கு தெரியும் அவனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு. அவளுக்கு தெரியாது. ஆனா இதுவுமே அவளுக்கு பிடிச்சிருந்தது, அதனால எடுத்தாச்சு.
அதுக்கப்புறம் கேண்டில்.
கேண்டில்.
இரு இரு, குட்டி பையன் வந்துட்டான். கேக்கு கட் பண்ணுற கத்தி இந்தா.
அதுக்கப்புறம் பேக் சைடில் டிசைன் வைக்கிறதுக்காக ஹாப்பி பர்த்டே.
Happy birthday.
அதுக்கப்புறம் இந்த கோல்டன் கலரில் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் பெலூன்.
ஏய் ஏய் தூக்கி போடுறான், வெளில தூக்கி போடுறான்.
அவ்வளோதானக்கா?
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். ம் ம் பாய் பாய் மம்மி பாய்.
ஓகே, பாய் எல்லாருக்கும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் வந்து சாரீ அவங்களுக்கு நான் வாங்கி ஆல்ரெடி வச்சுருந்தேன். வாங்கி வச்சதுக்கப்புறம் வந்து மாமியார்கிட்ட சொன்னேன், அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி எடுத்துக்க சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அஞ்சு புடவை காட்டினதால இந் இந்த புடவைய வந்து ஷில்பா, இவ இவ பேர் வந்து ஷில்பா, இவ வந்து எடுத்துக்கிட்டா. இதில் வந்து எல்லாமே வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து இவளே வந்து சொன்னால், காலில் எல்லாமே விழுந்தா. இது வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி வந்து காலில் விழுறதுன்றது. Thank you so much Shilpa, ரொம்ப நன்றி. அவள் வந்து ரொம்பவே மாமியாரை வந்து ரொம்பவே இது பண்ணா. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அக்காவும் ஆகட்டும் ஷில்பாவும் ஆகட்டும் ரெண்டு பேருமே வந்து பாஷை தெரியலனாலுமே அவங்கக்கிட்ட கனெக்ட் ஆக பார்த்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் என் மாமியார் வந்து அங்கேயே உட்காருவாங்க. அவங்களுக்கு என்ன தேவை என்ன வேணும் எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறது வந்து என்னோடய மாமியாருக்கு மட்டும்தான். Thank you so much mummy. நான் டைரெக்டாகலாம் நான் சொல்லலை, பட் வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். தெரியல, அவங்களுக்கு thanks சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். அம்மாவே வ மாமியாரே வந்து கையில் வளையல் போட்டு விட்டாங்க. கரெக்டாக இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் ஆகுமோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கே எப்படி நடக்குதுன்னு டைரெக்டாகவே பாருங்கள். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத விட நீங்கள் பார்க்குறது தான் இன்னுமே நல்லாயிருக்கும், பாருங்கள். ଆଉ ଦି ଦୁଇଟା ଲଗେଇ, ସେପଟେ ଦୁଇଟା ଏପଟେ ଦୁଇଟା ଗଳି ଯାଉଛି ନା।
அது சல்லுன்னு உள்ள போயிடுது வளையல். இன்னமா அக்கா சாவித்திரி பூஜை பண்ணும். ஓகே, சந்தோஷமா?
ம்.
ஏன் மூணு நாள் செய்ய மாட்டியா?
ஆ உனக்கு கேட்டேன்.
ஏன்?
எங்கள் மாமியார் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா தான் சாவித்திரி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ଆମେ ତମେ ଥାଳିଟା ତଳ ପଟୁ କାଢ଼ିନେବ, ଆମେ ସେ କପଡ଼ାରେ ଦେଇଦେବୁ।
ஏ ஏ
ସେମିତି ନା
வாங்க வா.
வா. நீ வேணாம். சந்தோஷமா வாங்கிக்க. அம்மா வீட்டுல இருந்து சீதனம் வருது, வாங்கிக்க மாமா. மம்மி இந்த வளையல போட்டு விட்டுருங்க அப்படியே அக்காவுக்கு கொடுங்க. நான் வச்சுக்கிறேன். சந்தோஷமா போட்டுக்கோ.
இதுக்கு மேலே இருந்து சாவித்திரி பூஜை வருஷம் வருஷம் பண்ணு, சரியா?
நீ பண்ணலாம் உன்னோடது இனிமே.
போலனா கொஞ்சம் அலையிட்ட இப்படி வச்சு தனியாட்ட போதும்.
ஏய் ஏய் அதான்.
ஆ.
ஐயோ,
சந்தோஷமா அப்பா தூங்குறாரு. இல்லைன்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வச்சுதான் கொடுத்துருப்பாங்க. அப்பா தூங்குறாருல.
லவ் யூமா.
இன்னைக்கு மீன் குழம்பு. அக்கா, டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லு. இன்னைக்கு மாமியார் செஞ்சது.
ஆமா, அது பாயசம் வேற இருக்கு.
ବିରି ଗୋଟା ଜାଗାରେ ଆଣିଛୁ?
இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாயசம் வேற சாப்பிடணும்.
ସେ କାଇଁ ସାରନ୍ତୁ ପଛରେ ଖାଇବା। ଶିଳ୍ପା, நீ டேஸ்ட் பண்ண।
உன்னோட நல்லா தான்
ମାମି ତମକୁ ଦେଖ କହୁଛି, ତୋଠୁ ଭଲ ରଖିଛନ୍ତି ମାମି, ତୋଠୁ ଭଲ ରଖିଛନ୍ତି
ஆ தரக்காரி.
ତରକାରୀ ଭଲ ହେଇଛି।
ତରକାରୀ।
ம்.
ହଁ, ମତେ କାହିଁ ଭଲ ଲାଗିଲାନି।
நல்லா பண்ணலையா?
ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କଲି, ଆଣିକି ଖାଇଲେ। ଯୋଉ ସାଢ଼େ ଗୋଟେ ବେଳେ ପାଖାପାଖି ହେଲେ, ଭୋକ କଲା ଜୋରେ, ଆଣିକି ଖାଇଲେ, ମତେ କାହିଁ ମଜା ଲାଗିଲାନି।
இது வந்து பார்த்தா காளான்.
ம், சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
ம், உப்புலாம் கரெக்டாக இருக்கு.
காளான் சாப்பிட்டு பாரு.
நல்லா இருக்கா? சத்தியமா சாப்பிட்டது இல்லக்கா.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
முட்டை சாப்பிடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு வந்துங்க. ஓகேவா எல்லாருக்கும்?